அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம லா சஹ்லா இல்லா மா ஜஅல்தஹு சஹ்லா வ அன்த தஜஅலுல் ஹஸ்னா இதா ஷிஅத சஹ்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அன்பான சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கருணையால் மாதங்களிலேயே மிகச்சிறந்த மாதமான அருள் வளம் மிக்க ரமலானுடைய மாதத்தை நம்ம எல்லோரும் அடைஞ்சிருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். சென்ற வருடம் இந்த அருள்மிகு ரமலானை அடைந்த எத்தனையோ மக்கள் இந்த ரமலான்ல நம்ம கூட இல்லை. அவங்க இந்த உலகத்தை விட்டு போன உடனே அவங்களுடைய அமல்களும் நின்று போயிருச்சு. ஆனால் இப்போ உயிரோடு இருக்கிற நமக்கு அந்த வாய்ப்பு அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா கொடுத்துருக்கான் அப்படின்னா என்ன அர்த்தம்? நாம் நம்முடைய வாழ்க்கையை திருத்தி அமைச்சுக்கிறதுக்கு அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நமக்கு இன்னொரு சந்தர்ப்பம் கொடுத்துருக்கான். அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா கொடுத்த இந்த வாய்ப்பை எப்படி நாம் பயன்படுத்திக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இறைவனை நெருங்குவோம் அப்படிங்கிற தலைப்பின் மூலமாக நாம் இந்த வகுப்பில் பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். இந்த பூமியில வாழக்கூடிய மனிதர்களாகிய நாம அல்லாஹுடைய அன்பையும் அவனுடைய நேசத்தையும் பெற்றுக்கொண்ட மக்களாக இருந்தோம் அப்படின்னா நாம தான் இந்த உலகத்திலையும் மறுமையிலையும் பாக்கியம் பெற்றவங்க அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. ஒரு உண்மையான மூமினுடைய லட்சியமா நமது ரப்புடைய நேசத்தையும் அன்பையும் பெற்றுக்கொள்வது தான் இருக்கணும். என்னுடைய இறைவன் என்னை நேசிக்கணும், அவன் என்னை விரும்பணும் அப்படிங்கிற ஆசை எல்லா அடியார்களுடைய உள்ளத்துலையும் இருக்கும். ஆனா நான் என்ன செஞ்சு எனது ரப்புடைய நேசத்தையும் அன்பையும் பெற்றுக்கொள்வது அப்படிங்கிற கேள்வி நமக்கு இருக்கலாம். அல்லாஹுவை சரியான முறையில புரிஞ்சுக்கிட்ட அவனுடைய உண்மையான அடியார்கள் அல்லாஹுடைய அன்பை பெறுவதற்காக, அவனை நெருங்குவதற்காக எது வேணும்னாலும் செய்வாங்க. அல்லாஹுடைய அன்பை பெறுவதற்காக அவனுடைய அடியார்களாகிய நாம ஒரு வருடத்துடைய எல்லா நாட்களுமே முயற்சிக்கணும். அது அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா விரும்புகிறான். இருந்தாலும் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா அதுக்காக ஒரு மாதத்தையே தேர்வு பண்ணி நமக்கு கொடுத்திருக்கான். அதுதான் இந்த ரமலானுடைய மாதம். மற்ற மாதங்கள்ல நாம இறைவனுடைய அன்பை அடையிறதுக்கு முயற்சி செஞ்சாலும் சில நேரங்கள்ல உலக விஷயங்கள்ல மூழ்கி அதை விட்டுருவோம். அதனால இந்த ரமலானுடைய மாதத்துல உங்களை நீங்களே சரி பண்ணிக்கோங்க, என்னை நெருங்கி வாங்க அப்படின்னு நம்முடைய ரப்பு சொல்றான். அப்போ நாம இந்த ரமலானுடைய மாதத்துல அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளணும். அல்லாஹ்விற்கு விருப்பமான செயல்களை நாம இந்த மாதத்துல மேற்கொண்டோம் அப்படின்னா நம்முடைய இறைவனுக்கும் நமக்கும் மத்தியில ஒரு நெருங்கிய தொடர்பு ஏற்படும். இது அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா விரும்புறான். சரி, நமக்கும் நம்முடைய இறைவனுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறதால என்ன நன்மை நமக்கு ஏற்படும் அப்படின்னா, அல்லாஹுவை நாம நெருங்கும் போது அவனுக்கு பிடித்தமான அடியாரா நாம மாறுறோம். அல்லாஹுடைய நேசம் நமக்கு கிடைக்குது. அல்லாஹுடைய நேசம் நமக்கு கிடைச்சிருச்சுன்னா ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள கூப்பிட்டு அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா சொல்வானா, நான் இந்த அடியாரை நேசிக்கிறேன், நீங்களும் இந்த அடியாரை நேசிங்க அப்படின்னு சொல்வானா. உடனே ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் அந்த அடியாரை நேசிக்க ஆரம்பிச்சிருவாங்களாம். அது மட்டும் இல்லை, ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வானத்தில் இருக்கக்கூடிய எல்லா மலக்குமார்களையும் கூப்பிட்டு சொல்வாங்களாம், அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா இந்த அடியாரை நேசிக்கிறான், நானும் இந்த அடியாரை நேசிக்கணும்னு அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா விரும்புகிறான், நான் இந்த அடியார் மீது அன்பு கொள்றேன், அதனால நீங்களும் இந்த அடியாரை நேசிங்க அப்படின்னு சொல்வாங்களாம். உடனே வானத்துல இருக்கக்கூடிய மலக்குமார்கள் அந்த அடியாரை நேசிப்பாங்க. அது மட்டுமல்லாம பூமியில் வாழக்கூடிய நல்லடியார்கள் மத்தியில அவருக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். இன்னும் அல்லாஹுடைய நேசம் நமக்கு கிடைச்சிருச்சுன்னா நம்ம கேட்டா அது உடனே கிடைக்கும். இது அல்லாஹுடைய வாக்குறுதி அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்போ பாருங்க, இந்த உலகத்துல நாம ஒரு மனிதரை நேசிச்சா அவங்களுடைய நேசம் நமக்கு கிடைக்கணும்னு எவ்வளோ நம்ம முயற்சி செய்வோம். அவங்களுக்கு தான் நம்ம முக்கியத்துவம் கொடுப்போம். எல்லா விஷயத்திலையும் அவங்களுக்கு நாம முன்னுரிமை வழங்குவோம். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்முடைய செயல்பாடுகளை நாம மாத்திக்குவோம். நமக்கு ரொம்ப பிடிச்ச விஷயத்த கூட நாம அவங்களுக்காக விட்டு கொடுப்போம் இல்லையா? அதே போல தன்னுடைய இறைவனை நேசிக்கக்கூடிய ஒரு அடியார், தன் இறைவனின் நேசம் தனக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிற மனிதர் இப்போ எப்படி இருப்பாரு? தனது இறைவனுக்கு தான் முன்னுரிமை வழங்குவாரு. அவனுடைய வார்த்தைகளுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாரு. தனது ரப் எதையெல்லாம் செய்ய சொல்லியிருக்கானோ அதை தவறாம செய்வாரு. அவன் தடுத்த விஷயங்களின் பக்கம் தன்னுடைய மனதையோ பார்வையையோ செலுத்த மாட்டாரு. அவனுடைய செயல்பாடுகளை இறைவனுக்கு பிடிச்ச மாதிரி மாத்திக்குவாரு. நமது நப்ஸ் ஒரு தவறான விஷயத்தை செய்ய சொல்லி தூண்டும் போதும் தன்னுடைய இறைவனுக்காக அதை விட்டும் நீங்கி இருப்பாரு. அப்போ இப்படிப்பட்ட மனிதர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேசிக்கிறான். இறைவனால் நேசிக்கப்பட்ட ஒரு அடியாரா ஒரு மனிதர் மாறும் பொழுது இம்மையில அவருக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா மிகப்பெரிய பாக்கியமான நேர்வழி கிடைக்கும். பாவங்கள்ல இருந்து நாம பாதுகாக்கப்படுவோம். இந்த உலக வாழ்க்கைக்கு நமக்கு எது சிறந்ததோ அதை நம்முடைய இறைவன் நமக்கு தருவான். அதே போல மறுமையில நமக்கு என்ன பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை சந்திக்கக்கூடிய அந்த அரும் பாக்கியம் நமக்கு கிடைக்கும். அப்போ இறைவனை நெருங்குவதற்கு, அவனை சந்திக்கிறதுக்கு, அவனுடைய நேசத்தை பெறுவதற்கு நாம என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம் இன்ஷா அல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னதா ஹதீஸுல் குத்ஸில இருந்து இந்த ஹதீஸ் புகாரியில பதியப்பட்டிருக்கு. அது என்ன அப்படின்னா, என்னுடைய ஒரு நேசரை யாராவது பகைத்து கொள்வானாக இருந்தால் அவனோடு நான் போர் தொடுப்பேன். ஒரு அடியான் என்னை நெருங்குவதற்கு எனக்கு விருப்பமான காரியங்கள் எதுவென்றால் நான் அவன் மீது கடமையாக்கிய வணக்கங்களாகும். அதை அவன் செய்து என்னை நெருங்குவது எனக்கு மிகவும் விருப்பமானது. கடமையான வணக்கங்களை தாண்டி ஒரு அடியான் நஃபிலான உபரியான வணக்கங்களின் மூலம் என்னை நெருங்கி கொண்டே இருப்பான். அப்போது நான் அவனை நேசிப்பேன். அவன் கேட்கின்ற கேள்வியாகவும், அவன் பார்க்கின்ற பார்வையாகவும், அவன் பிடிக்கின்ற கையாகவும், அவன் நடக்கின்ற காலாகவும் நான் ஆகிவிடுவேன்.
என்னுடைய உதவியை கொண்டுதான் அவன் பார்ப்பான், என்னுடைய உதவியை கொண்டுதான் அவன் கேட்பான், என்னுடைய உதவியை கொண்டுதான் அவன் பிடிப்பான், என்னுடைய உதவியை கொண்டுதான் அவன் நடப்பான். இப்படி என்னுடைய நேசத்திற்குரியவனா என் அடியான் மாறிட்டான் அப்படின்னா அவன் கேட்டா நான் கொடுப்பேன், அவன் என்னிடம் பாதுகாவல் தேடினால் நான் பாதுகாப்பளிப்பேன் அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றதா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இப்போ இந்த ஹதீஸ் நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, அல்லாஹுடைய அன்பும் அவனுடைய நேசமும் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நாம நஃபிலான உபரியான வணக்கங்களை அதிகமா செய்யணும். அப்படி செஞ்சோம் அப்படின்னா இறைவனுடைய நெருக்கமும் அன்பும் நமக்கு கிடைக்கும். ஆனா இன்னைக்கு நம்முடைய நிலையை பாருங்க, நமக்கு ஃபர்லான கடமையான வணக்கங்களை செய்யறதுக்கே கஷ்டமா இருக்கு. ஃபர்லான வணக்கத்தை சரியான நேரத்துல தொழுகிறதே ஒரு பெரிய சாதனையா இருக்கு. இந்த உலகத்துல எத்தனையோ மக்கள் தொழாம இருக்கும்போது நான் லேட்டாவாது தொழுகிறனே அப்படிங்கிற சமாதானத்தை, ஆறுதலை நமக்கு நாமே சொல்லிக்கிறோம். நம்முடைய நிலை இப்படி இருந்தா அல்லாஹுடைய நெருக்கத்தை, நேசத்தை எப்படி பெற்றுக்கொள்ள முடியும் சகோதரிகளா? அல்லாஹுடைய நேசத்தை பெறணும் அப்படின்னா அல்லாஹ் எதையெல்லாம் நமக்கு கடமையாக்கி இருக்கானோ அந்த அமல்கள் மேல நமக்கு நேசம் வரணும். அந்த நேசம் அவன் கடமையாக்கிய அமல்களையும் தாண்டி நம்மளை நஃபிலான உபரியான வணக்கங்களை செய்யறதுக்கு தூண்டணும். அல்லாஹுவின் மீதுள்ள அவன் என்னை நேசிக்கணும் அப்படிங்கிற தூண்டுதலால அவன் கட்டளையிட்ட விஷயங்களை செய்யறதுலையும் அவன் தடுத்த விஷயங்களை விட்டு விலகி இருக்கிறதுலையும் அதிகப்படியான கவனம் ஒரு அடியானுக்கு வரும். சரி, நான் ஃபர்லான கடமையான வணக்கங்களை சரியா செய்கிறேன், அதை தாண்டி உபரியா நான் என்னென்ன வணக்கங்கள் செய்யறது அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபரியான நிறைய வணக்கங்களை நமக்கு சொல்லி தந்திருக்காங்க. உதாரணமா ஃபர்லான தொழுகைக்கு முன்னாடி பின்னாடி 12 ரக்கத்துகள் சுன்னத் தொழுகிறது, லுஹருக்கு முன்னாடி 2 2 4, லுஹருக்கு பின்னாடி 2, அதே மாதிரி மக்ரிபுக்கு பின்னாடி 2, இஷாவுக்கு பின்னாடி 2, ஃபஜருக்கு முன்னாடி 2, இதே போல ஒரு நாளைக்கு 12 ரக்ககத்தை நாம சுன்னத்து தொழுகலாம். அதே மாதிரி ஒவ்வொரு பாங்கிற்கும் இகாமத்திற்கும் இடையில 2 ரக்கத் தொழுகை இருக்கிறதா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அதே போல அசருக்கு முன்னாடி யார் 2 2 4 ரக்கத் தொழுகிறாரோ அவர் மீது அல்லாஹுவின் அன்பும் இரக்கமும் காட்டுறான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அதே போல இறைவனை நெருங்குவதற்காக அவனை அதிகமாக நினைவு கூறக்கூடிய மக்களா நாம இருக்கணும். அதாவது அவனை அதிகமாக திக்ர் செய்யணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறை குர்ஆன்ல 33வது அத்தியாயமான சூரத்துல் அஹ்ராப் அதுல 41 42வது வசனத்துல சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு த்குருல்லாஹ திக்ரன் கஸீரா வஸப்பிஹூஹு புக்ரத்தன் வ அஸீலா. நம்பிக்கை கொண்டவர்களே, அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூறுங்கள், மேலும் காலையிலும் மாலையிலும் அவனை துதித்து கொண்டிருங்கள். அதே போல சூரா பக்கரால 152வது வசனத்துல சொல்லும் போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், ஃபத்குரூனி அத்குருக்கும், என்னை நீங்கள் நினைவு கூறுங்கள், நான் உங்களை நினைவு கூறுகிறேன் அப்படின்னு அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா சொல்கிறான். அப்போது அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலாவை இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நம்மை போன்ற மனிதர்கள் மத்தியில் நாம் நினைவு கூறும்போது அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நம்மளை மிகப்பெரிய பேறு பெற்ற வானவர்கள் மத்தியில் நினைவு கூறுறான். அப்போது அல்லாஹுவை அதிகமாக நினைவு கூறக்கூடிய மக்களாக நாம் இருக்கணும். அப்போ இந்த ரமலானுடைய மாதத்தில் காலையிலையும் மாலையிலையும் இறைவனை அதிகமாக திக்ர் செய்யக்கூடிய மக்களாக நாம் இருக்கணும் சகோதரிகளா. இந்த மாதிரி நஃபிலான வணக்கங்களை நாம் அதிகமாக கவனம் செலுத்தினா அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நம்ம நேசிக்கிறான். நஃபிலான இபாதத்துகளை நாம் செய்கிறதால நம்முடைய ஃபர்லான இபாதத்துகளில் ஏற்படும் குறைகளை அது நிவர்த்தி செய்யும். இது மாதிரி நிறைய உபரியான வணக்கங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. ஒன்று ஒன்றா அடுத்தடுத்த வகுப்புகளில் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹுவை நெருங்கி எந்த அடியார் வாழ்கிறாரோ அவருக்குத்தான் நாளை மறுமை பயணம் இலகுவானதாகவும் நிம்மதியானதாகவும் பிரச்சனை இல்லாததாகவும் பதட்டம் இல்லாததாகவும் இருக்கும். இறைவனை நெருங்கி மறுமை பயணம் இலகுவான நிம்மதியான பிரச்சனை இல்லாத பதட்டம் இல்லாத அடியாரா நாளை மறுமையில நம்முடைய இறைவனை சந்திக்கும் பாக்கியத்தை பெற்ற மக்களாக அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. எதை கேட்டோமோ கேட்டதின்படி செயல்படக்கூடிய மக்களாக அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா என்னையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.